அதிகார போட்டியால் அரசு நிர்வாகம் ஸ்தம்பித்துள்ளதாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் ஜி.ராமகிருஷ்ணன் குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் பதினேழு பேர் மட்டும் விவசாயிகள் தற்கொலை என அரசு நீதிமன்றத்தில் சொல்லியிருப்பது கண்டனத்திற்குரியது என தெரிவித்துள்ளார். தொடர்ந்து கீழடி அகழ்வாராய்ச்சிக்கு மத்திய அரசு முட்டுக்கட்டை போடுவதாக குற்றம் சாட்டியுள்ள அவர், அதிமுகவின் இரு அணிகளும் ஊழலில் திளைத்துள்ளதாக கூறியுள்ளார். மேலும் ஒரே மதம் ஒரே மொழி என்ற மத்திய அரசின் கொள்கையை ஏற்க முடியாது எனவும் ஜி.ராமகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார்.
அரசு நிர்வாகம் என்பது ஸ்தம்பிச்சிருக்கு. உதாரணமாக வறட்சி வாரத்துக்கு மாநில அரசாங்கம் அறிவித்த அறிவிப்பில் கிராமப்புற வேலை உறுதி திட்டத்தில் நூற்றி ஐம்பது நாட்கள் வேலை கொடுப்போம்னு சொன்னாங்க. ஆனால் எந்த மாவட்டத்திலையும் வேலை உறுதி திட்டத்தில் முழுமையாக வேலை தரப்படலை. இன்னமும் சம்பளப்பட்டுவாடா பாக்கி இருக்கு. வறட்சி நிவாரணம் வருகிறோடு எங்கேயும் முறையாக அந்த பணிகள் என்பது நடைபெறலை. வருகிற போது தான் இந்த அதிகார போட்டி நடக்கிற காலத்தில் வந்து அரசு நிர்வாகம் வந்து பெருமளவுக்கு ஸ்தம்பிச்சிருக்கு என்பதுதான் எங்களுடைய கருத்து.